பெருகும் ராமாயணம் எனும் தேனை எவன் குவிந்த செவிகளாகிற அஞ்சலியால் நாள்தோறும் விருப்பத்துடன் நன்றாக பருகுகிறானோ அந்த புருஷன் பிறவி, நோய், மூப்பு, விபத்து, சாவு முதலிய கொடும் துன்பம் நிறைந்த சம்சாரத்தை விட்டு விஷ்ணுவின் அழியா பதவியை அடைகிறான். சமானம், சந்தி முதலிய சிறப்புடன் கூடியதும் சமமானதும் இனிமையும் பொருட்செறிவும் உடைய வாக்கியங்களால் அமைக்கப் பெற்றதும் வால்மீகி முனிவரால் செய்யப்பட்டதும் பத்து தலை ராவணன் வதத்தையும் சொல்லுவதுமாகிய ராமச்சரிதத்தை நன்றாக ஆராய்ந்து பாருங்கள். வால்மீகி எனும் மலையிலிருந்து உற்பத்தியானதும் ராமன் எனும் சமுத்திரத்தை நோக்கி